சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் கிடப்பில் போட்டுள்ள ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. இது குறித்த விவரங்களை எமது டெல்லி செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் ஐந்தாவது முறையாக விசாரணைக்கு வர இருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளின் அடிப்படையில் பல மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்தார். சில மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறார். அதே போன்று 10 மசோதாக்களை மொத்தமாக ஒரே நேரத்தில் சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பியிருந்தார். இந்த 10 மசோதாக்களையும் தமிழ்நாடு அரசு சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி மீண்டும் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பியது. ஆனால் ஆளுநர் அதற்கு ஒப்புதல் அளிக்காமல் குடியரசுத் தலைவருக்கு தற்போது அனுப்பியிருக்கிறார். இந்த விவகாரமும் உச்சநீதிமன்றத்தில் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த 10 மசோதாக்களையும் ஆளுநர் குடியரசுத் தலைவரிடமிருந்து திரும்ப பெற்று அதற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று, அதற்கான உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஒரு கூடுதல் மனுவையும் தாக்கல் செய்திருக்கிறது. இந்த மனுக்கள் அனைத்துமே இன்று மீண்டும் விசாரணைக்கு வர இருக்கிறது. கடந்த முறை உச்சநீதிமன்ற விசாரணையின் போது ஆளுநர் இது தொடர்பாக முதலமைச்சரை அழைத்து பேச வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் ஆளுநர் முதலமைச்சர் அழைத்து ஆலோசனை நடத்தினார். அப்போது ஆளுநரிடம் முதலமைச்சர் நிலுவையில் உள்ள மசோதாக்கள் அனைத்திற்கும் ஒப்புதல் வழங்க வேண்டும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதெல்லாம் குறித்து விளக்கியிருக்கிறார். ஆகவே இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் இந்த விவகாரங்கள் அனைத்தும் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படும். முக்கியமாக இந்த 10 மசோதாக்கள் மீது எத்தகைய ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டும். ஏனென்றால் பஞ்சாப் வழக்கில் அரசியல் சாசனப்படி ஆளுநர்கள் செயல்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. இந்த 10 மசோதாக்களுக்கும் ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்க வேண்டும் என்கிற கருத்தையும் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே விசாரணையின் போது தெரிவித்திருந்தது. ஆகவே முக்கியமான சில உத்தரவுகள் இன்று வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சாந்தா,
செயல்பாடுகளை சட்டவிரோதம் என அறிவிக்க கோரி வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தமிழக அரசு சார்பாக என்னென்ன முக்கிய வாதங்கள் முன்வைக்கப்பட இருக்கின்றது?
அதாவது தமிழ்நாடு அரசை பொறுத்தளவில் அரசியல் சாசனப்படி ஆளுநர் செயல்படுவதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும். மேலும் பல மாதங்கள் ஆண்டுகளாக இந்த மசோதாக்களை நிலுவையில் வைத்திருக்க அனுமதிக்க கூடாது. அதற்கென்று உரிய கால நிர்ணயம் வகுத்தளிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வாதிட்டிருக்கிறது. ஏற்கனவே பஞ்சாப் வழக்கிலும் அதே போன்று கேரளா வழக்கிலும் இது போன்ற வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசும் தங்களுடைய வாதங்களை முன்வைத்திருக்கிறது. அதாவது ஆளுநருக்கு கால நிர்ணயம் செய்ய வேண்டும், அரசியல் சாசனத்திற்கு உட்பட்டு ஆளுநர்கள் உடனுக்குடன் செயல்பட வேண்டும், குறிப்பிட்ட நாட்களுக்கு மேல் மசோதாக்களை கிடப்பில் வைத்திருக்க அனுமதிக்க கூடாது என்கிற வாதங்களைத்தான் தமிழ்நாடு அரசு முன்வைத்து வருகிறது. அதே போன்று பல்கலைக்கழகங்கள் தொடர்பான மசோதாக்களிலும் ஆளுநருக்கு குறிப்பிட்ட சில உரிமைகளே உள்ளது, அதற்கு மேல் அவர்களுக்கு உரிமை இல்லை. சட்டமன்றம் என்ன முடிவு செய்கிறதோ அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டியது ஆளுநருடைய கடமை. அதற்கு ஏற்ப ஆளுநர் செயல்படுவதற்கான உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றுதான் தமிழ்நாடு அரசு இன்றும் வாதிட இருக்கிறது. சாந்தா.
அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.